ஆமாம், நோ இதெல்லாம் நுங்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு ரோடு போட்டானே, அது வந்து வரும் போது அந்த கிணறு.
நான் நுங்கு இதெல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து.
இது கரெக்டாக இருக்காது, அழிச்சது தீ குத்துட்டு நான் பசங்க கிட்ட அந்த சாண்டியை வெட்டி எடுத்துருப்பா நீ.
ஆமாம், அதான் சொல்கிறேன். பார்த்துலாம் நுங்கு போட்டுக்கினே எப்படின்னு பார்த்துலாம்.
தூடா. ஏய் ஆளு ஒன்று போட்டுரு, அஞ்சு பேர் இருக்குமா? நாலு பேர்.
டேய் என்ன பண்ணுறா, போலாமா?
காடு ஆ அந்த மாதிரி யாராவது நாளைக்கு
நோ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கொலை.
ஆளுக்கு ஒரு ஒரு கொலை தேவை முடிஞ்சிடுச்சு.
ஏ இந்த கொலை வேணுமா?
ரெண்டு ரெண்டு அது வேணா இங்கே போட்டுரு.
இங்கே போட்டுட்டுமாடா, இடட்டுமா?
இது வேணா
எல்லாம் நுங்கு காய் தான் பார்க்குது. அது பால் மரம் நுங்கு காய் தான் இருக்கும்.
அது மித்திட்டு இருக்கோம் நினைக்கிறேன். எது எடுத்துக்கலாம்.
நம்ம நுங்கு போட்டு மீதி பார்த்துன்னு விட்டுக்கலான்ற நான்.
இப்போ இப்போ பாண்டியனுக்கு எதாவது கொடுக்க போகிறேன்னு
டேய் ஃபோனு ஸ்டிக்லாம் ஏறா வித்துடா போலாம்.
ஆமாடா, ஜிடிஆ சேர்த்து விட்டு அவர் முன்னே
ஏய் வேறு எதிரா தூர சொன்னா நீ செல்லு நீ ஏற்றுடா.
அவர்
என் செல்லு
எடுத்துக்கிட்டுமா நானே?
என்ஹெச்ல இப்போ ஜிடி எவ்வளோ பேர் தெரியுமா இறக்கிறாங்க?
பண்ணி எடுத்துக்கோ.
நூற்றி இருபது பேர் இறக்கிறாங்க நேற்று வரையுமே.
எதுக்கு எடுத்துக்கிற எடுத்துக்கிற.
ஏன்னா ஜிடினா நூற்றி இருபது பேர் எடுத்து இறக்கிறாங்க.
ஆ அது எதிரா அது யாரா தூக்குது? அப்பா எனக்கு வைக்குது, அது தூக்குது.
ஒரு நாள்
சரி, பனங்காய் ஒரு வெளுத்து கட்டியாச்சு, கிளம்பலாமா?
வெயிட்டாக இருக்குது ஒன்று.
என்ன தூரம்?
இது போட்டுறீங்களா? எது போட்டுடலாம்?
ஏ ஆளுக்கு ஒன்று எடுத்துடா.
ஏ ஆளுக்கு ஒன்று ஒன்று.
இந்தா நான் இதை எடுத்துக்கிறேண்ணா.
நான் ரெண்டு எடுத்துக்கிறேன்.
அது அதுதான்
ஆ அதுதான், ஆளுக்கு ஒருத்தர் ஒரு ஒரு கொலை எடுத்துங்க.
மொத்தம் நீ வீடியோ எடுத்துக்கணும்.
இதுடா
அப்படியே.
என்ன எடுத்துக்கிறேன்?
ரெண்டு எடுத்துக்கோ.
ஏய் அது நாலு காய் தானே இதை போடுறா, அது என்னத்துடா?
அம்மா அம்மா
ஏ ஆறு இருக்குது.
அது
ஏ இருக்குது.
அம்மா இங்கே பாருங்கள் எவ்வளோ பனங்காய் சாப்பிட்ருக்கோம்.
சாப்பிட்டுலான்ற நான்.
கந்தான் தூக்கினோம், குளிச்சு சாப்பிடலாம்.
இப்போ அது
இது எடுத்துக்கோ.
அங்கே ஜீரணம் மாட்டி அவர் சாப்பிடலான்றியா?
ம்
சரியான வேட்டை இன்னைக்கு பனங்காய். இங்கே பாருங்க.
நான் நடந்து போகிறேன் வீடியோ ரே, என்ன முன்னால் நடந்து போகிறேன் வீடியோ எடு.
ம் ம் <laughs> இங்கே பாருங்க எவ்வளோ பனங்க பாருங்களேன்.
என்ன போடா
இதெல்லாம் ஒரே ஒரு மரத்தில் அறுத்ததுங்க. ஸோ ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலைல வந்துடும். ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லோரும் பார்த்துருங்க.
போடுறா பின்னாடி கத்தி வச்சு வச்சு போடுறான்.
இங்கே பாருங்க பனங்காலாம் நல்லா திருப்தி எல்லாருமே சாப்பிட்டுட்டு ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பனங்க எடுத்துன்னு போயிட்டுருக்கோம்.
அம்பிட்டு பணங்கா.
இங்கே பாருங்க எவ்வளோ பனங்க பார்த்தீங்களா? நாங்கள் எடுத்துன்னு போகிறதே இவ்வளோ பனங்கா, எவ்வளோ சாப்பிட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். என்னடா என்னாச்சு? முள் வெயிலோடு விளையாடி வெயிலோடு வாடி தானானே தானானே தந்தானே நண்டூரு நரியூரும்
எடிட் பண்ணி போடவே போட மாட்டேங்கிறா.
இரா புல் வீடியோ எடுத்துருக்கலாம். அது ஈவினிங்
இதோ போறேன்டி நுங்கு வேட்டை. அது
அது ஷார்ட் வீடியோவா? அது போட்டுறட்டும். இன்னைக்கு இந்த இந்த இப்போ ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சிருக்கலாம், அதை எடிட் பண்ணி இன்னைக்கு இன்னைக்கு சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலைல போடல.
போன வருஷம் போட்டது பணங்க போடல.
அது
போன வருஷம் எட்டந்தும் போடல.
போன வருஷம் இருந்தா
ஆ அருண் அங்கிள் ரெண்டு
இல்லை அது போட்டுண்டா கேள்ட தான் என்னவா
எங்கே போட்டேன்? இருக்கா இப்போ யூடியூப்ல?
இருக்குங்க பாரு.
ஷார்ட் வீடியோ எல்லாம் இருக்கு.
ஏ இல்லைடா.
நோ பெரிய வீடியோ இருக்குது பாருண்ணா.
ஷார்ட் போடல.
ஷார்ட்ஸு தெரில, பெரிய வீடியோ இருக்குது.
அந்த ஆற்றுல கூட பனங்க போயிட்டு நம்ம ஒன்று ஒன்று தூக்கி தூக்கி போட்டுருந்தோமே, நமக்குதா அதுனே.
ம் இது மட்டும் மரம் முடியாதா? இந்த மரம் அது பக்கத்தில் பனை மரம் இருந்துச்சு, பக்கத்தில் ஒன்று இருந்துச்சு.
பனை மரம் இருந்துச்சுப்பா.
அப்புறம் வந்து அப்பயே செட்டிச்சு அது.
நண்டூரும் நரியோரும் கருவேல.
ஓ, இது இந்த மரத்துல
இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ பனங்க மரம் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி கிராமப்புறங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பனங்காய் மரம் இருக்கும். ஸோ எல்லாருமே பனங்காய் நல்லா திருப்தியாக வயிறார சாப்பிட்டு எல்லாருமே வீட்டுக்கு நாங்கள் எடுத்துன்னு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ பனங்காய். Hi bro, hi bro, I am ghost bro. Hi bro, எப்படி ப்ரோ இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா ப்ரோ எல்லாரும்? The boys one four three eight S K, hi bro. S K bro, எப்படி இருக்கீங்களே? சாப்பிட்டீங்களா ப்ரோ? ஸோ அப்படியே நம்ம வீடியோஸ்லாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ சண்டே உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு அதுன்ற மாரி கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பணங்க பாருங்கள். இந்தோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பனங்க மரத்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயே லைவ் போட்டிருக்கணும். நான் வீடியோ எடுத்திருந்தனால லைவ் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியல. ஸோ ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் எடிட்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி சாயந்தரம் இல்லைன்னா திங்கட்கிழமை வந்துடும் வீடியோ. முடிஞ்சாலும் இன்றைக்கி சாயந்தரம் எடிட் பண்ணி போட்டுறேன். பாதி எடிட் முடிச்சிட்டேன்.
வந்து போனா தானே போய் ஆகணும்.
ஸோ கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாயந்தரம் நாளைக்கு காலைல போகலாமா? என்னண்ணா?
இது ரெக்கார்டு ஆயினுது.
ஆமாம்
சும்மா கிணறு வை சொல்லு.
வந்துட்டேண்ணா. இந்த பக்கம் தான் போகணுண்ணா. இந்த பக்கம் தான், இந்த பக்கம் தான்.
எந்த பக்கம்?
அவர் த தனுஷ்லாம் இருக்கிறாரு இந்த பக்கம் கொல்லியாண்ட, அந்த அந்த ரூட்டு தான் போகணும்.
அதான் அந்த ரூட்டு தான் போனோம். பணம் எங்கன்னா போட்டு தானே போனோம். டேய்
ஐ ஆம் அசோக். அசோக் எப்படி ப்ரோ இருக்கீங்க அசோக் ப்ரோ?
வாடா வாடா வாடா.
லைவ் தான் போட்டுனுறியா?
அடுத்து வா ப்ரோ. ஒரு கோவில் புரியலையே.
நோ, ஆஹா, நீ ரெண்டு பேர் போயிடுங்க.
ரெண்டு
அது காயெல்லாம் எடுத்து வச்சிருங்க, நாங்கள் சும்மா ஒரு இடத்துல வைக்கிறோம். அப்போ
நண்டூரு நரியோரும் கருவேறு.
அப்படியே காது இருந்தா இது பண்ணணும்.
பணங்க பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்குல்ல.
விதா விதா இப்போ விதா நான் பார்த்துக்கிறேன். இல்லைடா அப்படி வச்சுனா உயிந்துண்டா நீ. இதில் வந்து கேப்பில் போடுறா.
நோ, நீ க பிடிக்க முடியாதுண்ணா.
குடிப்பேன்டா, கேப்பில் போடுறா, கேப்பில் போடுறா பார்த்துக்கிறேன்.
ஏய் பிடிக்க முடியாது, பள்ளம் போடலாம் இது. நான் சொல்ல நான் சொல்கிறேன்,
நான் என்ன வேணாம், நான் பேலன்ஸ் இருக்கா, நான் தூக்கின்னு வந்துடுறாட்ண்ணா.
வச்சிடுறா.
ஆ சோனா தூக்கின்னு வரேன் நீங்கள் நம்பர்.
நோ, நான் ஒன்று தூக்கின்னு வந்துடுறேன்னா அதுக்குன்ட்டு மொத்தமே தூக்கின்னு வர முடியுமா? அப்புறம் ப்ரோ சண்டே என்ன ஸ்பெஷல் வீட்டில்? எல்லோரும் எப்படி இருக்காங்க வீட்டில்? எல்லோரும் நல்லா இருக்காங்களா? சௌக்கியமாக இருக்காங்களா? ஸோ இன்றைக்கி சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக சூப்பராக போகுது இன்றைக்கி.
நான் தான் சொல்றேன்.
ஸோ இப்போ நேரம் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா குளிக்க தான் போகிறோம். பணங்கள்லாம் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு குளிக்க தான் போகிறோம். ஸோ இன்றைக்கி சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட இதோட ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடும். இன்றைக்கி சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டுறேன்.
பின்னாடி தூக்கிவாடா.
ஸோ பணங்க நம்ம எப்படி எப்படி வெட்டணும், எப்படி வெட்டணும், எப்படி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். லைவ் எதுக்கு இப்போ போட்டேன்னா, ம் சரி அப்படி போயிட்டேன் நான் வந்து வந்துடுறேன்.
இங்கே வீடியோ எடுத்துட்டு போகிறோம்னா அங்கே
லைவ் எதுக்கு இப்போ போட்டேன்னா, நாங்கள் அப்போ வீடியோ எடுத்ததுனால என்னால் லைவ் போட முடியல. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லாமே முடிச்சுட்டு அதான் சாப்பிட்டு கூப்பிட்டு
கிணத்துக்கு போய் ஆகணுமா?
அவன் ஃப்ரண்ட் கேமரா போறியா பேக் கேமரா போறியா?
முடிச்சுட்டு ஸோ லைவ் போட்டோம். ஆ
அவன் பேசல
அதெல்லாம் இருக்குதா? நண்டூரும் நரியோரும் கருவேலங்காட்டான. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு கத்திக்கிட்டுலாம் பின்னாடி வச்சுட்டு சும்மா மாச போகிறான். அவனை பற்றி என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானோ நானா
ப்ரோ போட்டுரு, இங்கே விட போட்டு வந்துரு, அண்ணா கூட சா
பார்த்து பார்த்து
ஓ ஆகாசனா
ப்ரோ. எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க bro. Ghost bro, S K bro, எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க. ஸோ நான் நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதில் சொல்கிறேன். ஸோ சண்டே எப்படி போகுது, வீட்டில் என்ன குழம்பு வச்சுருக்காங்க, வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க, சௌக்கியமாக இருக்காங்களா? ஸோ சண்டே என்னெல்லாம் சாப்பிட்டீங்க? எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிக்கன் இல்லை மட்டன் இல்லைங்க, ஒன்றுமே இல்லை. ஸோ சாதாரணமான ரைஸு சாம்பார் குழம்பு அவ்வளோதான். என்ன பண்ணுறது சண்டேன்றதுனால. ஸோ பசங்களாம் சேர்ந்து பனங்காய் வெட்ட வந்தாச்சு. அற்புதமாக சாப்பிட்டுக்கிட்டு கிளம்பிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஒம்பதரைக்கு வந்துருமாடா? ஒம்பதரைக்கு ஒம்பதா ஒம்பதரை மணிக்கு வந்தோங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு முக்காவது. ஐயோ வெயில் வேறு போட்டு வாட்டி வரக்குது. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா பனங்காலாம் எடுத்துன்னு போயிட்டாங்க போட்டு சும்மா ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த கிணத்துல போயிட்டு இப்போ நாங்கள் குளிக்க தான் போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன் லைவில் வந்து பார்த்தீங்கன்னா. அது வரையும் செல்லு ஹீட் ஆகாமல் இருந்ததுன்னா பரவாயில்ல, ஹீட் ஆயிடுச்சுன்னா இதுவாகிடும்.
மாப்பிள சரக்கு சொல்லு மாப்பிள.
அதான். ஸோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள். ஒரு லைக் இருந்தது, அந்த லைக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போச்சுன்னே தெரியலையே. இதுங்க டாப் சேட்டு ஆன் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சேட்டு நீங்கள் படிக்கலாம். லைவ் சேட் ஆன் பண்ணியாச்சுங்க. ஸோ நீங்கள் யார் வேணால் லைவ் ஆ
மாப்பிள ஒரு பீரு சொல்லு, ஒரு பீரு சொல்லு. அந்த மாதிரி வைப்பாங்க
இங்கே பாருங்க கைஸ். ஸோ எங்கே பார்த்தாலும் நாங்கள் காமிச்சு பார்த்தீங்களா, எங்கே பார்த்தாலும் அந்த பனங்க மரம் தான் இருக்குது. சுற்றி உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த லைன் பாருங்கள். இதை தவிர்த்து நான் ஸ்டார்டிங்கில் லைவ் போட்டிருப்பேன். அந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் மரம் இருந்தது. ஸோ நாங்கள் இப்போ நாங்கள் இருக்கிற இடமே பனங்காய் காடு தான் சொல்லணும். ஏன்னா எல்லா இடத்துலையுமே பனங்காய் மரம் தான் இருக்குது. எங்கே நீங்கள் பனங்காய் மரத்தில் போய் கை வச்சாலும் பனங்காய் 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 தாங்க. பனங்காய் சீசன்லாம் கண்டிப்பாக எல்லாருமே பனங்காய் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருங்க. பனங்காய் சாப்பிட்லைன்னா நீங்கள் வருத்தப்படுவீங்க. ஸோ பனங்காய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மருத்துவ குணம், அதே சமயம் ஒரு உடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது பனங்காய்.
பணம் நல்லா இயற்கை
சீசன் சீசன் சாப்பிட்ருங்க. இயற்கை ஃப்ரூட்ஸ் அதெல்லாம் சீசன் ஃப்ரூட்லாம் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ருங்க. ஸோ அதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லது, எல்லாருக்குமே நல்லது. ஆ பேச முடியலைங்க. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தோல் கட்டு மேலே அவன் அவன் இப்போ அவன் வச்சுட்ருக்கான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என் தோல் கட்டு மேலேயும் ஒரு பணம் வச்சுட்ருக்கேன். ஸோ நான் ஃப்ரண்ட்டு கேமரா போட்டு காமிப்பேன். நான் ஒருத்த கையில் தான் நான் வீடியோ பிடிச்சி போயிட்டுருக்கேன். அதனால் வாட்டப்படலைங்க எனக்கு. அப்போ மாமா எதனா கேள்வி இருந்தால் கேளுங்க. வீட்டிலலாம் எப்படி இருக்காங்க?
காட்டுறா பணம் மாற்ற காட்டுறா.
இது பாருங்கள், பனை மரம் உங்களுக்கு தெரியுதா? சூப்பராக இருக்குல்ல? இதோ நீ ஸ்ட்ரைட்டாக பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பனங்காய் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பனங்காய் தான். பனங்காய் மரம், பனங்காய் பனங்காய் பனங்காய்.
நண்டூரும் நரியோரும்
அந்த நம்பருக்கு நான் ஃபோன் பண்ணேன்.
பிரேம் சரி லைவ் போட்டுனுக்குது. தேன செல்லுக்கிறதுக்காக பேட்டர்ன் இல்லையே, முடியல பாஸ் சாமி, வெயிட் ஆகிறா. லைவ் போடலைன்னா ஒரு கையில் வச்சுட்டு சி ரெண்டு கையில் பிடிச்சிட்டு போய் வருவேன். பனை மரத்தில் வவால், எல்லாரும் பனங்காய் சாப்பிடுங்க, சீசன் ஃப்ரூட்ஸ். ஆமாம், இந்த ரூட்டு தானே போனோம், நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்ப்பா?
ஏன் இருக்கிறாங்க?
இவன் எங்கடா போயிட்டாங்க?
போயிட்டா போயிட்டாங்க தெரியல.
எங்க ஃப்ரண்ட் கேமரா ஆன் பண்ணுறேன். ஹாய் காய்ஸ், என்னடா மூஞ்சில் என்னமோ இருக்குன்னு சொல்லிட்டு ப பயந்துடாதீங்க. பனங்காய் தண்ணி போட்டு ஊற்றி வச்சுருக்கேன். பனங்காய் வச்சுட்டு ஒரு பக்கம் லைவ் போட்டிருக்கேன். எதுக்கு பனம் தண்ணி மூஞ்சில் போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வேறு குரூப்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் ஆகிடும். இந்த பனம் தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அற்புதமான ஒரு சின்ன ஒரு மருந்துன்னே சொல்லலாம். நீங்கள் மூஞ்சில் வேறு குரூப்லாம் இப்போ தெரியும் உங்களுக்கு, தெரியுதா? இந்தெல்லாம் இந்த வேர் குரூப்லாம் நீங்கள் இந்த பனங்காய் பணத்தை பனங்காய் தண்ணி வச்சு, அதுவும் இளம் இளம் பனங்காய் இளம் பனங்காய் தண்ணி வச்சு நீங்களாம் இந்த ப பனங்காய் தண்ணி எடுத்து மூஞ்சில் போட்டிங்கன்னா ஸோ இந்த குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் ரிமூவ் ஆகிடும். ஸோ மூஞ்சி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தேய்ச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் பனங்காய் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒட்டியிருக்கு. ஆ அதை வர வர
என்னடா கேம் பண்ணிக்கிறியா? அவ்வளோ ஒன்றா போயிடலாம் வாங்க அப்படியே.
இப்போ வீட்டுக்கா வீட்டு இப்போ கந்தக்கா வீட்டுக்கா கைஸ் ஒருவே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியில் ஏறியாச்சுங்க.
ஃபோனுக்குடா பின்னாடி யாரும் ஃபோனுக்கு இது எந்த பின்னாடி யாரு?
ஆமாம்மா, ஐயோ
போட்டோமா?
ஆ போ போ. டேய் சைடில் வைடா, டேய் புர்ரா டேய்
என் தலைமையில வச்சுக்கிறான் அவன்.
விடு விடு, நான் பார்த்துட்டு விடு விட்றா விட்றா விட்றா.
சைடில் வைடா, அப்படியே தோல் மேலே வச்சுக்கிறியா?
சொன்னா மொத்தம் என்னதான் பண்ணுங்க?
வண்டியில் போயிட்டு இருக்கோம். மூஞ்சில அந்த பனங்காய் தண்ணி வேறு அப்படியே இருக்குங்க. அது அப்படி முடியாது, கீழே இறங்கி வச்சுக்கலாம். ஆஹா, இந்த பனங்காய் சாப்பிட்டு சில்லுன்னு இந்த வண்டியில போக சொல்ல அடடா இருக்கே. இப்போ போயிட்டு கணத்துல வேறு குளிக்க போறோம். அது வந்து இன்னும் வேற லெவலாக இருக்க போகுது. சில்லுன்னு கணத்துல பனங்காய் தண்ணி பனங்காய் சாப்பிட்டு சில்லுன்னு கணத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு அடடா சொல்லறதுக்கு அவ்வளோ அற்புதமா இருக்கே.
டேய் மண்ணு எங்குமே இல்லை அங்கே. அந்த துணியை எதனா இது பண்ணு. இந்த மாதிரி இவன் வந்து
இதோ கொல்லியில தள்ளிட்டு வந்துடலாமா பாரு பூந்தோட்டத்தில்.
ஆஹா, இங்கேயே வச்சுலாம்டா. இப்படிதான் நான் போக போகிறேன் போகும்போது.
வெயிலோடு விளையாடி மயிலோடு
டேய்
ஏய் ஃபோன் பண்ணுற டேய்.
இந்த வரண்டா ஒரே நிமிஷம்டா.
பைத்தியம் டேய், என்ன என்ன சொல்ல போகிறான் டேய்.
ம்
ஆ எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குதுடா.
கைஸ் இங்கே பாருங்க, கழனிக்கு வேறு தண்ணி விடலைங்க. ஸோ இப்போ வரத்து வந்து பார்த்தீங்கன்னா மழை காலம். எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வாட்டி வறக்குது வெயில்.
தண்ணி வாடா, தண்ணி குடிக்கட்டுமா?
நோ வேணா நோ மூஞ்சி கலக்கே வேணாம். ஐயோ என்னால் முடியல.
ஏன் அப்படியே வர அங்கே தண்ணி
நான் நான் இந்த பணங்க எங்கன்னா வைக்கிட்டோம்?
கணத்தில் கிணத்துல கிணத்துல குளிச்சுட்டு அப்புறம் நம்மளால சாப்பிட முடியுமா? அப்புறம் பார்த்துன்னு சாப்பிட்லாம். கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக பனங்காய் போட்டு நாங்கள் போயிட்டு குளிச்சுட்டு வர போகிறோம்.
ஏய் மொத்த மேலே போய் போகிறோம்.
பனங்காய் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பாக பண்ணியாச்சுங்க.
வாடா.
போயிட்டு அங்கே மோட்ரு போயிட்டுருக்கு. கொஞ்சோண்டு கொஞ்சம் மூஞ்சி காலை கைவிட்டு டேரெக்டாக கிணத்துக்கு போக வேண்டியதான்.
காட்டுறா சக்தியை.
இருங்க, கேமரா கொஞ்சம் இதாக இதுவாகிட்டு இருக்கு, ஒரே நிமிஷம். நான் தயனா ஃபிங்கர் பிரிண்ட் சொல்லணும். கைஸ் பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் தான் பார்க்குறீங்க. ஸோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்துடும். இன்றைக்கி ஈவினிங் இல்லாத நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பனங்காய் நம்மளுக்கு எப்படி எப்படிலாம் வெட்டணும், எவ்வளோ பனங்காய் வெட்டணும், எப்படி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். இன்றைக்கி சாயந்தரம் இல்லை நாளைக்கு காலையில் வந்துடும் வீடியோ. ஸோ நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஆன் பண்ணி வச்சிருங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. ஏழு பேர் பார்க்குறீங்க. ஸோ எல்லாருக்குமே பாய் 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 பாய்.